லைட் வந்து
ஏன்
ஏய் உக்கார்.
டியூஷன் போடாதீங்கடா.
அவங்க தானே இருக்க சொன்னாங்க.
பராசக்தியே பர்குண சக்தியே,
பராசக்திய பர்குண சக்திய,
நிராசக்தியே நிர்மல சக்தியே, அகில சக்தியே அகிலாண்ட ஈஸ்வரியே,
நிராசக்திய நிர்மல சக்திய, அஞ்சல் சக்திய அகிலாண்ட ஈஸ்வரிய,
ஆளும் எந்த நன்னையே சரணம். பாஞ்சாலன் யாகந்தனில் பரிவுடன் உதித்தாய்,
பாஞ்சாலயாகதனில் பரிவுடன் உதித்தாய்,
பாண்டவர் அழகை காக்க இந்த பாரினில் வந்தாய்,
பாண்டவர்கள் பாறையில் வந்தாய்,
மத்தியானத்தை மகிழ நிறுத்தி
மத்தியானத்தை மகிழ நிறுத்தி,
அவரவர் வந்து விடுதியில் தங்கி,
அவரவர் வந்து விடுதலை தங்கி,
ஆண்மையை காட்டி வீரியம் காட்டி வீரியம் காட்டி வில்லை வளைக்க வில்லை வளையாமல் இருக்க அர்ஜுனன் வந்து ஆண்மையை காட்டி வில்லரை வளைத்து மாலையிட்ட அன்னை பாஞ்சாலியே. அம்மா தாயே, இந்த இதிகாச காவியங்களை
வா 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 வா, கொஞ்சம் கம்முனு.
எங்களை நம்பி கொடுப்பவர்கள் கிராமங்களுக்கு நாங்கள் நல்ல முறையிலே செய்து கொண்டு வருகின்றோம் என்றால் எங்கள் ஒரு ஜான் வயிற்றுக்கு பிழைப்பிற்காக தான். ஏனென்றால் உன்னை இகழ்ச்சியாக பேசுகின்றோமோ, உன்னை இகழ்ச்சியாக செய்கின்றோம் என்று எனக்கோ என் குடும்பத்திற்கோ என் உற்றார் உறவினருக்கோ என் குழுவிலே உள்ள அனைத்து நாடக நடிகர்களுக்கும் எந்த ஒரு இடரும் வராமல் நீதான் எங்களை காத்தருள வேண்டும் தாயே. நாங்கள் செய்கின்றோம் என்றால் எங்கள் ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான். ஏனென்றால் உன் புகழ் அனைத்தையும் இந்த உலகம் முழுவதும் நாங்கள் பரப்பிக் கொண்டு வருகின்றோம். எங்கள் ஊனான உயிர் இந்த உடலிலே இருக்கும் வரையிலும் நாங்கள் இந்த தொழிலை செய்து கொண்டே இருப்போம். எங்களை காத்து பொறுத்து ரட்சிக்க வேண்டியது உன் கடமை. என் கண்ணே, கண்மணியாகவும் எங்களை ஒரு குழந்தையாகவும் பாவித்து எங்களை காப்பாற்றுவது உன் கடமை. பெரியோர்கள் செய்த பிழையெல்லாம், நாங்கள் சிறியோர்கள் செய்த பிழையெல்லாம் நீங்கள் பெரியோர் ஆகி எங்களை பொறுப்பது உங்களுடைய கடமையாகும்.